மொச்சக்கொட்டை, பச்சை பயிறு, தட்டைப்பயிறுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சூப்பரான கார குழம்பு. டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். நீங்களுமே எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, மூக்கடலை, பச்சை பட்டாணி இது எல்லாத்தையுமே நைட்டு போல ஊற வச்சிருந்தேன். இப்போ அதுல ஒரு கிளாஸ் போல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு. அதில் குழிக்கரண்டி போல எண்ணெய் ஊத்திட்டு அரை ஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல வெந்தயம், சீரகம், ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் போல வரட்டும். இப்போ ஒரு நாலு போல பூண்டு பல் சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். அரை நிமிஷம் போல வதக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரும்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல நல்லா கொதிச்சதும் நம்ம வேக வச்சிருந்த பருப்பு வகைகள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. லோ ஃபிளேம்ல வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் இறக்குனீங்கன்னா சூப்பரான பயிர் குழம்பு ரெடி. சுட சுட சாப்பாடுல போட்டுட்டு அப்பளத்தை நொறுக்கி போட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.